வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். உற்பத்தி திறன் அடிப்படையிலேயே பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனத்தை அதிகரிக்க முடியும் ரொஷான் ராஜதுரை. சந்தையில் குறைவடைந்துள்ள தேங்காய் விலை. சில மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு எச்சரிக்கை மேலும் நீடிப்பு. அமெரிக்காவில் ஆங்கிலம் உத்தியோகபூர்வ மொழியாக அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். உற்பத்தி திறன் அடிப்படையில் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனத்தை அதிகரிக்க முடியும் என பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளனத்தினது பேச்சாளர் ரொசான் ராஜதுரை தெரிவித்துள்ளார். நானுஓயா ரதல பகுதியில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமையான தேயிலை தொழிலில் உற்பத்தி திறன் அடிப்படையிலான முறைமை மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டிய காலம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனத்தை அதிகரிப்பதற்கு பெருந்தோட்ட நிறுவனங்கள் எதிராக இல்லை. எனினும் தொழிலாளர்கள் நாளாந்தம் எட்டு மணி நேரம் பணியாற்றி பெறும் வேதனத்தை விடவும் உற்பத்தி திறன் அடிப்படையில் வேதனத்தை வழங்குவதற்காக நிறுவனங்களால் முன்வைக்கப்பட்டுள்ள திட்டத்தை செயற்படுத்துவதன் மூலம் தொழிலாளி ஒருவர் சில மணி நேரங்களில் அதிக தேயிலை கொழுந்தை பறித்து அதிக வேதனத்தை பெற முடியும். அந்த முன்மொழிவின் அடிப்படையிலேயே பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனத்தை அதிகரிப்பது தொடர்பில் ஜனாதிபதி கருத்துரைத்துள்ளதாக கருதுகிறோம். குறித்த முன்மொழிவை செயற்படுத்தாமல் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனத்தை அதிகரிக்க முடியாது என பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளனத்தினது பேச்சாளர் ரொசான் ராஜதுரை தெரிவித்துள்ளார். அதே நேரம் உலக சந்தையில் இலங்கை தேயிலைக்கு கிடைக்கும் விலையை விடவும் தோட்ட நிறுவனங்கள் தற்போது பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நூறு ரூபாய் அதிகமாக வழங்குவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த வாரத்துடன் ஒப்பிடும்போது சந்தையில் தேங்காய் விலை தற்போது படிப்படியாக குறைந்து வருகிறது. கடந்த வாரம் இருநூற்றி ஐம்பது ரூபாவாக இருந்த தேங்காய் ஒன்றின் விலை தற்போது இருநூறு ரூபாய் முதல் இருநூற்றி இருபது ரூபாய் வரை குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் தற்போது காணப்படும் சீரற்ற காலநிலை காரணமாக தேங்காய்களின் எதிர்கால விலை குறித்து துல்லியமான அறிக்கையை வெளியிட முடியாது என வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். சில மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு எச்சரிக்கைகள் மேலும் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதன்படி நுவரெலியா மற்றும் பதுளை மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு முன்னெச்சரிக்கை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக பல முக்கிய நீர்த்தேக்கங்களில் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்கா வரலாற்றில் முதல் முறையாக ஆங்கிலத்தை உத்தியோகபூர்வ மொழியாக டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். ஆங்கில மொழியை முதல் மொழியாக பேசுவோரில் மூன்றில் இரண்டு பங்கினர் அமெரிக்காவில் வசித்து வருகின்றனர். அமெரிக்காவில் பேசப்படும் ஆங்கில மொழி அமெரிக்க ஆங்கிலம் என்று கூறப்படுகிறது. முன்னூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்ட மொழிகளை பேசுவோர் அமெரிக்காவில் வசித்து வருகின்றனர். தற்போது அந்த நாட்டு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உத்தியோகபூர்வ மொழியாக ஆங்கிலத்தை அறிவித்த நிர்வாக உத்தரவில் கையெழுத்திட்டார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.